Hello friends, welcome to Gomathi food channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற recipe முட்டை தோசை. நம்ம யூஸ்வலாக முட்டை உடச்சி தோசையில் ஊற்றி முட்டை தோசை செய்வோம். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம இன்றைக்கி முட்டை வேக வச்சு நல்ல ஒரு சூப்பராக டேஸ்டான முட்டை தோசை செய்ய போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போய் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த முட்டை தோசை பண்ணுறதுக்கு ஒரு நாலு முட்டை வேக வச்சு எடுத்துருக்கேங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அத்தனை முட்டையை வேக வச்சு எடுத்துக்கோங்க. தாராளமாக ஒரு மூணு முட்டை தோசை கிட்ட கிடைக்கும். இப்போ இதை நம்ம ஒரு பவுலில் மாற்றிட்டு இப்போ இதை இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கையால் லைட்டாக உதுத்து விட்டுக்கோங்க. முட்டை நல்லா பொடி பொடியாக நல்லா உதுத்து விட்டுக்கணும். முட்டையை இந்த மாதிரி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா நைஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூட ஒரு மூணு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி பூண்டையும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. முட்டை தோசைக்கு பூண்டு சேர்க்கும்போது ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கடைசியாக காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கூட்டி குறைச்சி மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது போல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் லைட்டாக அழுத்தி விட்டு கலந்துக்கோங்க. இப்போ நம்ம இது மாதிரி நல்லா முட்டையை மசாலாவோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டதும் அடுத்து நம்ம இந்த முட்டையை கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கு கடாயில் நல்லா எண்ணெய் சூடுபடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த முட்டை கலவையை நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் லைட்டாக முட்டையை வதக்கிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்குனாலே போதுங்க. கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வந்துடும். அடுத்ததாக இந்த முட்டை தோசை பண்ணுறதுக்கு தோசை கல்லில் தோசையை இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக கல் தோசை மாதிரி தேய்ச்சிக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ண முட்டை கலவையை இந்த தோசைக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முட்டை அப்போ தான் உள்ளே போய் மாவில் செட் ஆகிடும். இந்த மாதிரி கொஞ்சம் எல்லா பக்கமும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம எடுத்த நாலு முட்டைக்கு தாராளமாக ஒரு மூணு தோசை கிட்ட நமக்கு கிடைக்கும். ஒன்று சாப்பிட்டாலே போதுங்க, நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். இந்த மாதிரி நல்லா சுற்றி முட்டை கலவையாக ஸ்ப்ரெட் பண்ணதும் சுற்றியும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வேக விட்டு திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டதும் ஜஸ்ட்டு ஒரு செகண்ட்ஸ் மட்டும் வேக விட்டால் போதும். இப்போ மறுபடியும் திருப்பி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எப்போவுமே யூஸ்வலாக முட்டை உடச்சி முட்டை தோசை செஞ்சுருப்போம். இந்த மாதிரி முட்டையை நீங்கள் வேக வச்சு முட்டை தோசை செஞ்சுருக்க மாட்டேங்க. கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லாருமே நல்லா சூப்பராக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க.
ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ஒரு முறை முட்டை தோசை செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் நம்ம சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Gomathi food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.